IND TAMIL நேயர்களுக்கு வணக்கம். என்ன மக்களே, நல்லா இருக்கீங்களா? கோடை வெயில் நம்மளை ரொம்ப சுட்டரிக்குது. நீங்கள் எல்லாம் பத்திரமா வீட்டில் இருக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். உங்களுக்கு எல்லா விதமான உதவிகளையும் பாரதிய ஜனதா கட்சியால் முடிந்தவரை உங்களை தேடி வந்து சேரும், கவலைப்படாதீங்க. இன்னொன்று, நான் இன்னைக்கு என்ன சொல்ல வந்திருக்கேன்னா, அரசியல் கட்சிகள், குறிப்பாக இந்த திமுக, அதிமுக, இதை பற்றிலாம் நம்ம நிறைய சொல்லிட்டோம். இன்னைக்கு நம்மளால வாழக்கூடியவர்கள், நாம கொண்டாடக்கூடிய சினிமாக்காரங்க, குறிப்பாக நம்ம அண்ணன் vijay இன்னைக்கு கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு. 2026 தான் நான் கட்சிக்கு முழுமையாக வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. நான் ஒரே ஒரு விஷயம் கேட்குறேன், கட்சி ஆரம்பிச்சிட்டீங்க, நான் வந்து 2026 தான் நிற்பேன்னு சொல்லிட்டீங்க. ஏற்கனவே அண்ணன் உங்கள் மேலே ஒரு சின்ன ஒரு விமர்சனம் என்னன்னா, இப்போ 2024 நாடாளுமன்ற தேர்தல் நடந்துச்சு, நான் யாருக்குமே ஆதரவு நீங்கள் போட்டீங்க. இப்போ உங்களை நம்பி நிற்கக்கூடிய இளைஞர்கள் யாருக்கு வாக்களிக்கணும்? இப்படி பல்வேறு குழப்பங்களை நீங்கள் ஏற்படுத்தினீங்க. அதுவே ஒரு பெரிய விஷயமா ஆச்சு. இப்போ கோடை வெயில் வந்துருச்சு. எங்களால் வாழக்கூடியவர்கள் நாங்களெல்லாம் உங்களை கொண்டாடுகிறோம். இதெல்லாம் நான் ஏன் கேட்குறேன்னா, என் மக்கள் உங்களை எல்லாம் பெருசாக நினைக்கிறாங்க, உங்களை பெரிதளவில் மதிக்கிறாங்க, உங்களை கொண்டாடுறாங்க, உங்களை குடும்பத்தில் ஒருத்தராக நினைக்கிறாங்க. இப்போ கோடை வெயில் மக்கள் பெரும் அவதியில் இருக்காங்க. அதாவது ஆன்லைனில் போராட்டம் பண்ணிட்டு அப்படியே வீரமாக மைக்கு பிடிச்சி பேசிட்டு போனால் மட்டும் போதாது, என் மக்களுக்கு களத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு சின்ன துரும்பையாவது கிள்ளி போடுவீங்க நாங்கள் நினைக்கிறோம். நீங்கள் ஏதாவது ஒரு உதவியை செய்யணும், எல்லாரும் களத்தில் இறங்கி வரணும். ரசிகர் மன்றமோ இல்லை ஏதேனும் ஒரு உங்களால் முடிந்த ஒரு மூலமாகவோ நீங்கள் மக்களை வந்து சென்றடைந்து உதவி செய்யணும் அப்படின்றது என்னுடைய தாழ்மையான ஒரு அன்பு வேண்டுகோளாக வைத்துக்கிறேன். ஏன்னு சொன்னால், உதவுகிற நேரத்தில் உதவாமல் விட்டுட்டு அப்புறம் வந்து தேவையெல்லாம் பேசி ஒன்றும் ஆக போகிறதில்லை. உங்கள் புரட்சி பேச்சுகளுக்கெல்லாம் வலிமை சேர நான் உங்களுக்கு பெனிஃபிட்டாக பேசுகிறேன். ஏன்னா என் மக்கள் இந்த கோடை வெயிலால் வாட்டி வதைக்கப்படுறாங்க. அதுலேருந்து என் மக்கள் மீண்டு வரணும். அதுதான் என்னுடைய பெரிய பிரார்த்தனை. அதிலிருந்து வர வேண்டும் என்றால் எல்லாம் கட்ட நடவடிக்கைகளும் எடுக்கணும். எல்லாரும் நம்ம எல்லாம் சேர்ந்து மக்களை காக்கணும். அந்த மக்களில் நீங்களும் ஒருத்தர் தான், நானும் ஒருத்தர் தான். இருந்தாலும் மக்களின் ஒருவனாக நான் சொல்கிறேன், நாமெல்லாம் ஒன்று கூடி நம் மக்களை காக்கணும். நான் ஒரு வீடியோ போட்டு இந்த அளவு பேசுறதுக்கு காரணம், அந்த அளவு எக்ஸ்ட்ரீம் வெயில். எப்படி தமிழ்நாட்டில் மழை வந்தாலும் எக்ஸ்ட்ரீம் மழை, அதுபோல் இன்னைக்கு வெயில் வந்தாலும் எக்ஸ்ட்ரீம் வெயில். வெயிலுக்கும் முழுமையாக அரசாங்கமும் உதவி பண்ணணும், நம்மளை போன்ற நபர்கள் அனைவரும் உதவி செய்யணுன்ற அன்போடு கேட்டுக்கிறேன். நம்ம jyothika காடை கேட்குறாங்க, மேடம் ஓட்டு போட வந்தீங்களே, வரவே இல்லையே மேடம், என்னன்னு கேட்டால் நான் ஆன்லைனில் போட்டேன்றாங்க. பாவம் அவங்களுக்கு விவரம் தெரியல போல. ஆன்லைன் ஓட்டிங்ல இன்னும் ஆக்டிவேஷன் ஆச்சான்றது தெரியல. பட் ஓகே ஃபைன், எந்த அளவு பற்று இவங்களுக்குலாம் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நான் ஏன் இவங்களெல்லாம் குறிப்பிட்டு பேசுறேன், ஏப்பா ஏன்பா இவங்களெல்லாம் வச்சு பேசுறேன்னு கேட்கலாம். நீங்க புரட்சி பேச்சு பேசக்கூடியவர்கள், அப்படியே நாட்டு மக்கள் மீது பெருத்த அன்பு கொண்டிருக்கேன், நான் தான் நேசிக்கிறேன்னு சொல்லி பேசக்கூடியவர்கள், இவர்கள் இருக்கக்கூடிய லட்சணத்தை பாருங்கள் என்று மக்களிடையே நான் சொல்றதுக்காக தான் இப்போ பேசிக்கிட்டு இருக்கேன், சரிங்களா? இன்னொன்று பார்த்தீங்கன்னா, நம்ம myskin அண்ணன் இருக்கார். ஏங்க படம் சம்பந்தப்பட்டு பேசுங்க, உங்களை பாராட்டுறோம், உங்கள் படைப்புக்கு மரியாதை கொடுக்குறோம், அது வேற விஷயம். சாமி கும்பிடாத படத்துக்கு போ, இதெல்லாம் என்ன, இதெல்லாம் என்ன பேசுன்னு கேட்குறேன். சாமினா யாரை சொல்ல வரீங்க? இது தவறு இல்லை.
பல பேர் இன்னைக்கு வெயிலால் பாதிக்கப்படுறாங்க. என் கரண்ட் சினாரியோ வெயில் தான். என்னடா வீடியோ ஆரம்பிச்சது வெயில் வெயில் வெயில்னு சொல்ல நினைக்காதீங்க. இன்னைக்கு வெயில் தான் பெரிய ஹாட் டாப்பிக்காக இருக்குது. வெயிலும் ஹாட்டாக இருக்குது, நம்ம டாப்பிக்கும் அதே போல் ஹாட்டாக இருக்குது. ஒரே விஷயம் புரிஞ்சுக்கோங்க, மக்களுக்கு ஏதாவது ஒரு துரும்ப கிள்ளி போட்டு உதவ முடியும்னா வாங்க. சும்மா எதையாவது ஒன்று சொல்லி மக்கள் மனதை புண்படுத்தாதீங்க. எத்தனை பேர் இது ஒரு ஆன்மீக பூமி, எவ்வளோ பேர் சாமி கும்பிடுறாங்க, எவ்வளோ ஒரு பக்தி கலாட்சியமான ஒரு இடத்துல வந்து நீ சாமி கும்பிடாத படம் பார்க்கவான்னு சொன்னால் உங்களுக்கெல்லாம் என்ன மரியாதை கிடைக்கும் சமுதாயத்தில்? இல்லை இதெல்லாம் பேசி ஏதாவது ஒரு கான்ட்ரவர்சியாக பேசி நீங்கள்லாம் பப்ளிசிட்டி ஆகிறதுக்கு வரீங்களா? இன்னும் மக்கள் இதெல்லாம் பார்த்து கம்முன்னு இருக்காங்க பாருங்களேன். என்னடா இது, எந்த நாட்டிலையுமே நடக்காத ஒரு விஷயம். சினிமாக்காரர்கள் எல்லாம் பேசக்கூடாதுன்னு இல்லை, எதை பேச வேண்டும் எதை பேசக்கூடாதுன்னு வரமுறை கிடையாதா? இஷ்டத்துக்கு அளந்து விடுவீங்களா? ஒருத்தர் என்ன சாமி கும்பிடாதுன்றாரு, ஒருத்தர் என்ன அதை பேசுறாரு. உங்க இஷ்டத்துக்கு நீங்க பேசுறதுக்கு நாங்க தான் ஆளா? உங்களுக்கு ஒரு மைக்கு கொடுத்துட்றாங்க யாரை பார்த்தாலும். இது ஒரு பெரிய ஒரு ட்ரபிளாக இருக்கு. இதையெல்லாம் கட்டுப்படுத்தணும். நாவடக்கம் ரொம்ப தேவை. ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட விஷயங்களிலோ தனி மனித விஷயங்களில் தலையிடுவதற்கு இவர்கள் யார்? myskin யாரு? இல்லை myskin யாருன்னு கேட்குறேன். தவறான விஷயம், இது போலலாம் செய்யாதீங்க. மக்கள் வெறுப்பை நீங்கள் சம்பாதிப்பீங்க, அதுதான் உங்களுக்கு மிச்சமாக தவிர மற்றபடி எதுவும் நீங்கள் சம்பாதிக்க போகிறதில்ல. தயவு செய்து இது போன்ற விஷயங்களை தவிர்த்துக் கொள்ளுங்க. அதிமுக ஆட்சி காலத்தில் எப்படி புரட்சியாக இருந்தீங்களோ அதே புரட்சி இப்போ நீங்கள் காட்டணும்னு நான் அன்போடு கேட்டுக்கிறேன். ரெட் ஜெயண்ட் மூவி உங்கள் படத்தை எடுக்காம விட மாட்டாங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வாய்ப்பு தராமல் இருக்க மாட்டாங்க, கவலைப்படாதீங்க. தயவு செய்து எண்ணங்களையும் நடவடிக்கைகளையும் மாற்றிக்கொள்ளாதீங்க. மக்களே உங்களை பார்க்குறாங்க. சினிமா மாதிரி நினச்சிக்காதீங்க ரியாலிட்டி லைஃப்பை. சினிமாவில் நீங்கள் மாற்றி மாற்றி வேடம் போட்டால் மக்கள் ரசிப்போம். ஆனால் நிஜத்தில் அதிமுக ஆட்சி இருக்கும் போது அப்படியே புரட்சியாய் தமிழக மக்களே அப்படின்றது. திமுக ஆட்சி வந்தோடனே கம்முன்னு இருக்கீங்க, மியூட் போட்ட டிவி மாதிரி. தயவு செய்து அதை கைவிடுங்கள். நான் எல்லாத்துக்கும் உங்களுக்கு குறை கொடுக்க சொல்லலை, ஒரே விஷயம்தான், என் மக்கள் உங்களை வீட்டில் ஒருத்தராக நினைக்கிறாங்க. அதனால தான் நான் இப்படி தொண்டைக்கிலேயே சொல்கிறேன், நாமெல்லாம் சேர்ந்து மக்களை காக்கணும், மக்களை காத்தே தீரணும் என்று அன்போடு வேண்டுகோள் வைக்கிறேன்.